ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று இந்தியா குடியரசு நாடாகி இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அதற்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் இந்தியாவில் முதலாவது பொது தேர்தல் நடைபெற்றது. சென்னை மாகாணத்தை பொறுத்தவரையில் முன்னூத்தி எழுபத்தி ஆறு இடங்கள். அதிலே யார் ஆட்சி அமைப்பது என்பதில் காங்கிரஸ் கட்சிக்கும் எதிர்க்கட்சிக்கும் பலத்த போட்டி. எதிர்க்கட்சியைச் சார்ந்த பிரகாசம் அவர்கள் முதல்வராகி விடக்கூடாது என்ற எண்ணத்தில் பண்டித ஜவஹர்லால் நேரு மூதறிஞர் ராஜாஜி அவர்களை களமிறக்கினார். ராமசாமி படையாச்சியார் அவர்களுடைய உழைப்பாளர் கட்சியின் பத்தொன்பது உறுப்பினர்கள், மாணிக்க வேலரின் பொதுநலக் கட்சியின் ஒன்பது வேட்பாளர்கள், ஐந்து சுயேட்சைகள் என இவருடைய ஆதரவுகள் கிடைத்ததற்கு பின்னரும் ஆட்சி அமைப்பதற்கு தகுதியுள்ள அந்த நூத்தி எண்பத்தி எட்டு எண்ணிக்கை கிடைக்கவில்லை. ராஜாஜி பரபரப்போடு கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்களிடத்தில் ஆதரவை கேட்கிறார். அந்த தேர்தலில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஐந்து இடங்களை பெற்றிருந்தது. அந்த ஐவருடைய ஆதரவுக்கு பின்னர் தான் காங்கிரசுக்கு பெரும்பான்மை கிடைத்து ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏப்ரல் பத்தில் முதல்வராக ஆனார். இது பலருக்கும் தெரிந்த விஷயமாக இருக்கலாம். ஆனால் சென்னை மாகாணத்தில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆளுமை செலுத்திய ஒரு அற்புதமான செய்தி அனைவரும் அறிய வேண்டிய ஒன்று. லால் பகதூர் சாஸ்திரி மறைவுக்கு பிறகு இந்திரா காந்தி அம்மையாருக்கும் மொரார்ஜி தேசாய் அவர்களுக்கும் யார் பிரதமர் என்பதில் பலத்த போட்டி. ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதிலே இந்திரா காந்தி வெற்றி பெறுகிறார்.
பிளவுபடக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ் இருந்த அந்த நேரத்தில் ஜனாதிபதியாக இருந்த ஜாகிர் ஹுசேன் மரணமடைந்து விட்டார். அடுத்த ஜனாதிபதி யார்? இந்திராவினுடைய விருப்பம் துணை ஜனாதிபதியாக இருந்த வி வி கிரி அவர்களை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்பதை. ஆனால் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் நிஜலிங்கப்பா. நிஜலிங்கப்பா தலைமையிலான காங்கிரஸ் கட்சி யாரை கொண்டு வர வேண்டும் என விரும்புகிறது என்று சொன்னால், இந்திரா காந்தியை அடக்கி ஆள்வதற்காக தங்களுடைய வேட்பாளராக நீலம் சஞ்சீவ ரெட்டி அவர்கள் ஜனாதிபதியாக ஆக வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இரண்டு பேருமே களத்திலே நிற்கிறார்கள். யார் வெற்றி பெறப் போகிறார்கள்? நீலம் சஞ்சீவ ரெட்டி வெற்றி பெற்றால் நிஜலிங்கப்பா தலைமையிலான காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த பழமைவாதிகளுடைய ஆதிக்கம் கை ஓங்கிவிடும். வி வி கிரி தோற்றுவிட்டால் இந்திரா பதவி இழக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். என்ன செய்வது? அந்த நேரத்திலேதான் வி வி கிரி அவர்கள் ஒருவரோடு தொடர்பு கொள்கிறார். யார் அவர்? இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய கண்ணியத்திற்குரிய தலைவர் காயிதே மில்லத் அவர்களோடு. காயிதே மில்லத் அவர்கள் சென்னை மரைக்கார்லப்பை தெருவில் முஸ்லீம் லீக்கினுடைய தலைமையகத்தில் அமர்ந்து உரையாடிக் கொண்டிருக்கின்ற பொழுது வி வி கிரி தொலைபேசியிலே பேசுகிறார். காயிதே மில்லத்திடத்திலே இந்த தகவலை சொல்லுகிறார்கள். காயிதே மில்லத் அவர்கள் தொடர்பு கொண்டு பேசுகின்ற பொழுது வி வி கிரி சொல்லுகிறார், இந்த ஜனாதிபதி தேர்தலில் என்னை முஸ்லீம் லீக் ஆதரிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கிறார். கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள் எந்த தயக்கமும் இன்றி நாங்கள் உங்களுடைய வெற்றிக்கு துணை நிற்போம், எங்களுடைய பேராதரவை தருகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அந்த நேரத்திலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கிற்கு மக்களவையில் மூன்று, மாநிலங்கள் அவையில் மூன்று என்று ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அதே போன்று கேரளாவிலே பதினான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், மேற்கு வங்கத்தில் ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாட்டில் மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள், மகாராஷ்டிரத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்று இருபத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். இவருடைய ஒட்டுமொத்தமான ஆதரவு வி வி கிரி அவர்களுக்கு அளிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி குடியரசுத் தலைவர் தேர்தல் நடைபெறுகிறது. அந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் வி வி கிரி அவர்கள் நாலு லட்சத்தி இருபதாயிரத்தி எழுபத்தி ஏழு மதிப்புடைய வாக்குகளை பெற்றார். நீலம் சஞ்சீவ ரெட்டி நான்கு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்குகளை பெற்றார். வித்தியாசம் பதினாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது மட்டுமே. ஆனால் அதே நேரத்தில் இந்த வித்தியாசம் பதினாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதை விட மூன்று மடங்கு வாக்குகள் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் வசம் இருந்தன. வி வி கிரி வெற்றி பெற்றவுடன் தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்களிடத்திலே சொன்னார், இஸ்மாயில் சாஹிப், நான் உங்களுக்கு நன்றி பாராட்டுகிறேன். என்னுடைய வெற்றிக்கு இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் வாக்குகள் காரணமாக இருந்தன என்று சொன்னார். இப்படிப்பட்ட பெருமைக்குரிய வரலாற்று பேரியக்கம் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்.